வங்கக்கடல் பொறுத்த வரைக்கும் சென்யார் என்கிற புயல் பொறுத்தவரை ஆட்டம் காட்டி கொண்டிருக்குங்க. வந்துச்சுன்னா மொத்த மாவட்டங்கள் காலியாகும். எந்தெந்த மாவட்டத்துல மழையினுடைய தீவிரம் இருக்க போகுது அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த சென்யார் புயல் பொறுத்த வரைக்கும் மிக முக்கிய ஒரு புயலாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த வருஷம் ஆரம்பத்திலிருந்து ஒரு புயல் கூட நமக்கு தமிழ்நாட்டுல வரவே இல்லைங்க. வந்த மொத்தமும் ஆந்திரா பக்கம் போனதை பார்த்தோம், ஒரிசா போனதை பார்த்தோம். எதுவுமே நமக்கு தமிழ்நாட்டுல வராம ஏமாற்றத்தை தான் கொடுத்தது. இந்த சென்யார் புயலாவது தமிழ்நாட்டுல வந்து அதிக மழை கொடுக்குமா அப்படிங்கிறதான் பலருடைய கேள்விகளாக இருக்கு. கண்டிப்பா இந்த கேள்விகளுக்கு நம்ம விடை பார்க்க போகிறோம். மறக்காம நண்பர்களே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிங்க. நிறைய பேர் பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை கூட கமெண்ட் செக்ஷன்லயுமே கேட்டிருந்தீங்க. தினந்தோறும் உங்களுக்கு மார்னிங்ல உங்களுக்கு நம்ம இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுத்திருந்தோம். நேற்றைக்கு நம்ம வந்து லைவ் நம்ம போட்டிருந்தோம், பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் எந்தெந்த மாவட்டத்துல விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அது போன்ற சந்தேகங்கள் எந்தெந்த மாவட்டங்கள்ல இன்றைக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஒவ்வொரு நாளும் அதிகாலை நேரங்கள்ல லைவ் செக்ஷன்ல மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. சரி, இந்த புயல் பொறுத்த வரைக்கும் எப்போ எங்க உருவாக போகுது, எந்த இடங்கள்ல அதிக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ள போகிறோம். தொடர்ந்து நம்ம நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இலங்கைக்கு அருகே புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முதலாவதாக இலங்கையில வந்து அதீத கனமழை 40 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் வரைக்கும் இலங்கையில வந்து அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது அங்க முழுமையா பதிவாகிரும். ஏன்னா இலங்கைக்கு அருகே உருவாகிறதுனால மொத்த இலங்கையும் வங்கக்கடல்ல மூழ்கிற அளவுக்கு மழை அங்க ரொம்ப மோசமா நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அங்க முடிஞ்ச கையோட அடுத்து நாகப்பட்டினம் தாங்க டார்கெட்டு. அடுத்து நாகப்பட்டினம் மாவட்டங்கள்ல அதிக மழை வந்து கிடைக்கும். புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் இந்த மாவட்டங்கள்ல அதீத கனமழை வந்து கிடைக்கும். அங்க முடிந்த பிறகு அடுத்து அப்படியே படிப்படியாக வடக்கு திசை நோக்கி நகர்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ இலங்கையிலிருந்து வடக்கு திசை அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டமாக அப்படியே நமக்கு மழை வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இலங்கைக்கு அருகே புயல் சின்னம் உருவாகி வடக்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இதன் காரணமாக தமிழகத்தில் அதீத கனமழை வந்து பதிவாகும். அதாவது 25 சென்டிமீட்டர்ல இருந்து 35 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். ஏற்கனவே சென்னையில வந்து எல்லா ஏரிகளும் நிரம்பி போயிருக்கு. செம்பரம்பாக்கம், புழல் உள்ளிட்ட ஏரிகள் எல்லாமே நம்ம பார்த்தோம். கடந்த மழையிலே வந்து உபரி தண்ணீர் திறக்க ஆரம்பிச்சாங்க. 500 கன அடி, 300 கன அடின்னு சொல்லி செம்பரம்பாக்கத்துல இருந்து நிறைய தண்ணீர் திறப்பு அப்படிலாம் நம்ம பார்த்தோம். இப்போ நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா ஏரிகளும் சரிசமமாக முழு கொள்ளளவு இருக்கு. இப்போ நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் வந்துச்சு அப்படின்னா மொத்த ஏரியில இருந்த தண்ணியும் திறந்து விட்டாங்கன்னா நிலைமை என்ன அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இன்னொரு பக்கம் மழையும் நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. அதனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக இருக்க போகுது. கடலோர மாவட்டங்கள் அதிக பாதிப்புகள் இருக்கும். அதனாலதான் சொல்றோம், முக்கியமா தாழ்வான பகுதியில இருக்கிறவங்க ஏன்னா இவங்க தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். வீடுகளுக்குள்ள தண்ணீர் புகுந்துரும். அதுக்கப்புறம் தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தான் அதிக விதமான ஆபத்துகள் மற்றும் பாதிப்புகள் ஏற்படும். ஆகவே சென்னை, திருவள்ளூர் மட்டும் கிடையாது, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் தாழ்வான இடத்துல, அதுவும் கடலோர மாவட்டத்துல ஒட்டி இருக்கிறவங்க நிறைய பேரோட வீடுகள்லாம் கடலோர பகுதிகளில் ஒட்டி இருக்குது. அதே மாதிரி கமெண்ட்லயுமே போட்டிருக்கீங்க, ப்ரோ நாங்க வந்து கடல் பக்கத்திலே தான் இருக்கிறோம், அதனால எங்களுக்கு எப்படி பாதிப்புகள் ரொம்ப அதிகமா இருக்குமா அப்படிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறதும் எதிர்பார்க்க முடியும். தேதிகள் மறக்காம குறித்து கொள்ளுங்க. எந்த தேதிகள்ல நமக்கு மழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். நவம்பர் 27ஆம் தேதி, 28 மற்றும் 29 ஆகிய தேதிகள்ல டெல்டா மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல கடும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. வட தமிழ்நாட்டினுடைய கடலோர மாவட்டங்கள் சென்னையில் ஆரம்பித்து கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளாகட்டும், அதே மாதிரி டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்களிலும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். சில சமயங்கள்ல மிக கனமழை, சில சமயங்கள்ல அதி கனமழைன்னு மழையினுடைய தீவிரம் புரட்டி போடும். இந்த 27 ஆரம்பிச்ச மழை 29 வரைக்கும் நமக்கு விட போறது இல்லை. இந்த 3 நாள் தான் ரொம்ப மிக மோசமாக இருக்கும். டெல்டாவில் வந்து 27 மழை ஆரம்பிக்கும். மற்ற இடங்கள் சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு 28 மற்றும் 29 தேதிகளில் நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. இது அப்படியே படிப்படியாக நமக்கு ரொம்ப தீவிரமடையும். டிசம்பர்ல ஏதாவது புயல் வர வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா இந்த புயல் சின்னம் கரையை கடந்ததுக்கு அப்புறம் அடுத்த புயல் எப்போ உருவாக போகுது, அந்த புயலுக்கு நம்ம பேரும் வச்சாச்சு. கண்டிப்பா அடுத்த புயல் நம்ம சீக்கிரத்துல உங்ககிட்ட நம்ம சொல்ல போகிறோம். முதல்ல இந்த புயல் நமக்கு கரையை கடக்கட்டும். அடுத்தடுத்த புயல்கள் கண்டிப்பா நம்ம சேனல்ல வந்து கொடுத்துருவோம். நீங்க அதை பார்த்து பயன்பெறுங்க. நீண்ட நாட்கள் முன்னாடியே இந்த சென்யார் பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். காற்றுடைய வேகமும் கணிசமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் மணிக்கு 80 முதல் 110 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். காற்றுடைய வேகம் கணிசமாக அதிகரித்து தற்போதைய நிலவரப்படி வரைக்கும் 80ல இருந்து 110 கிலோமீட்டர் வேகத்துல வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப 80ல இருந்து 110னா யோசிச்சுக்கோங்க. தானே புயல் மாதிரி, அதே மாதிரி மாண்டஸ் புயல், இது போன்ற நிறைய புயல் சின்னங்கள் நம்ம கடலோரத்துல கரையை கடந்ததை பார்த்தோம். அதே மாதிரி ஃபெஞ்சல் புயல் நம்ம சென்னைக்கு அருகே கரையை கடந்தது நம்ம பார்த்தோம். இது போன்ற புயல்கள் பொறுத்த வரைக்கும் இதே கிலோமீட்டர் தான், 100ல இருந்து 110 கிலோமீட்டர் வேகம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்தோம். அதே போலதான் இந்த புயலும் வந்து அதிக மழை பொழிவை கொடுக்க போகுது. கடந்த முறை நமக்கு புயல் சின்னங்கள் வரும்போதும் சென்னை ஒட்டி வந்து ஆந்திராவில் கரையை கடந்தப்போ சென்னையில வந்து அதிகப்படியான வெள்ளப்பெருக்கு ஏற்படுறதை பார்த்தோம். எங்க பார்த்தாலும் ஒரே தண்ணீருமாக மிதந்ததை பார்த்தோம். சென்னையே நமக்கு வந்து பே ஆஃப் பெங்கால் வங்கக்கடல்ல கரைஞ்சத மாதிரி இருந்தது. அந்த மாதிரி ஒரு வெள்ளப்பெருக்கு பொறுத்த வரைக்கும் கடந்த முறை 2023 ஆகட்டும் 2024லயும் சரி அதிக மழை பொழிவு கிடைச்சது. அதே போலதான் இந்த 2025லயும். ஆனா மழை கொஞ்சம் தாமதமானாலும், ஏன்னா நவம்பர் முதல் 2 வாரங்கள்லாம் சரியா மழையே கிடைக்கல. நிறைய இடங்கள்ல வெயில் மட்டும்தான் இருந்துச்சு. அவ்வளவுதானா, முடிஞ்சு போச்சா, பருவமழையே வந்து முடிஞ்சு போச்சா, இதுக்கப்புறம் மழையே இல்லையா அப்படிலாம் வந்து கேட்டிருந்தாங்க. அதுதாங்க இல்லை, இனிமேதான் நமக்கு மழையினுடைய ஆட்டமே இருக்க போகுது. நவம்பர் முதல் 2 வாரங்கள்ல மழை இல்லைன்னா என்னங்க, இந்த கடைசி 2 வாரங்கள் நல்ல ஒரு மழை தீவிரம் தமிழ்நாட்டுல நம்ம தொடர்ந்து பார்த்தோம். டிசம்பர் முதல் வாரத்திலும் பரவலாக மழை பொழிவும் எதிர்பார்க்கப்படுது. காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் 80ல இருந்து 110 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வீச வாய்ப்பு இருக்கு. அதனால கண்டிப்பா நிறைய இயல்பு வாழ்க்கை 2 நாட்கள் பாதிக்கப்படும். சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கிறவங்களுக்கு வந்து இயல்பு வாழ்க்கை நவம்பர் 28, 29 பாதிக்கப்படும். டெல்டாவில் 27ல இருந்தே மழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக அதிகரிக்கும். சென்யார் புயலானது வட தமிழகத்துல கரையை கடக்கும். அதாவது சென்னைக்கும் செங்கல்பட்டுக்கும் இடைப்பட்ட இடங்கள்ல கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா சென்னைக்கும் மசூலிப்பட்டினம் இடையே நெல்லூர், ஓங்கோல் போன்ற பகுதிகளில் கரையை கடந்து அதிக மழை வந்து கொடுக்கும். எது எப்படி இருந்தாலும் இலங்கையிலிருந்து நமக்கு வடக்கு திசை நோக்கி நகர்றதுனால எல்லா மாவட்டத்துக்கும் மழை கிடைக்கும். ஏன்னா பொதுவா வந்து ஒரு புயல் உருவாகுது அப்படின்னா குறிப்பிட்ட சில இடத்துல மட்டும்தான் மழை பெய்யும். சில இடத்துல பார்த்தா மழை இருக்காது. எங்க கரையை கிடக்குதோ அங்க மட்டும் மழையை கொடுத்துட்டு மற்ற மாவட்டங்கள்ல ஏமாற்றத்தை கொடுத்துட்டு போகும். ஆனா இந்த சென்யார் புயல் அப்படி இல்லைங்க, எல்லா மாவட்டங்களுக்கும் மழையை கொடுத்துட்டு தான் போக போகுது. அதனால கவலையே படாதீங்க, நிறைய மாவட்டங்கள்ல நமக்கு மழை பதிவாகும். பொதுவாக நமக்கு அந்தமானுக்கு அருகே ஒரு தாழ்வு பகுதி உருவாகும். அங்கிருந்து நேரடியாக கரையை கடந்து ஓரிரு மாவட்டங்கள் மட்டும் அதிகமான பாதிப்பு இருக்கும். மற்ற மாவட்டங்கள்ல வெறும் மழை மட்டும் இருக்கும். ஆனா இந்த சென்யார் புயல் இலங்கையிலிருந்து வருகிறது அப்படிங்கிறதுனால வடக்கு திசை எடுத்து பார்க்கும்போது அப்படியே தமிழ்நாட்டினுடைய மொத்த கடலோர மாவட்டங்களும் வசமாக சிக்க போகுது. அதனாலதான் நம்ம சொல்றோம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. வடக்கு திசை நோக்கி நகரும் காரணமாகவே டெல்டா மற்றும் வட தமிழகத்தில் அதீத கனமழையானது பதிவாகும். மற்ற மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள்ல நமக்கு மழை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உள் மாவட்டங்கள்ல மிதமானதுல இருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். வேலூர்ல இருந்து சேலம் வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டங்கள், நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல விட்டு விட்டு பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். கடலோர மாவட்ட மக்கள் புயலை எதிர்கொள்றதுக்கு தயாராக இருங்க. அதனால இந்த மழை பொறுத்த வரைக்கும் அதிக மழையாக தான் இருக்க போகுது. வெள்ளப்பெருக்கு சீக்கிரத்தில் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஏற்பட போகுது. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.